இன்றைக்கு india கூட்டணி ஒரு மிகப்பெரிய கூட்டணி. இந்திய நாடு எப்படி ஒரு மிகப்பெரிய நாடாக இருக்கிறதோ அந்த நாட்டை பாதுகாக்கிற அமைந்திருக்கிற கூட்டணியும் மகத்தான கூட்டணியாக india கூட்டணியாக இன்றைக்கு இணைந்திருக்கிறது. காங்கிரஸ் கட்சியினுடைய தலை காங்கிரஸ் கட்சி, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தை கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, அதே போல அகில இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், நம்முடைய மனிதநேய மக்கள் கட்சி, கொங்கு தேசிய மக்கள் கட்சி, ஜனநாயக முஸ்லீம் லீக் என்கிற பல்வேறு அரசியல் கட்சிகள் சார்ந்திருப்பது மட்டுமல்ல, ஏறக்குறைய அறுபதுக்கு மேற்பட்ட மக்கள் மத்தியிலே பணியாற்றுகிற அமைப்புகளெல்லாம் சேர்ந்து இந்த மகத்தான கூட்டணி இன்றைக்கு உருவாகியிருக்கிறது. இங்கே அருமை தோழர் நம்முடைய திமுகவினுடைய ஒன்றிய செயலாளர் பேசுகிற போது, இந்த தொகுதியிலே thirumavalavan அவர்கள் வெற்றி பெற்றே ஆக வேண்டும், வெற்றி பெறவில்லை என்றால் இந்த நாட்டை காப்பாற்ற முடியாது என்றெல்லாம் சொன்னார்கள். நான் அவர்களுக்கு நிச்சயமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், இந்த தொகுதியிலே போட்டியிடுகிற thirumavalavan மட்டுமல்ல, இந்த தமிழகத்திலே பாண்டிச்சேரியிலே போட்டியிடுகிற நாற்பது தொகுதிகளிலேயும் நம்முடைய கூட்டணி வேட்பாளர்கள் மகத்தான வெற்றி பெறுவார் என்பது ஏற்கனவே உறுதி செய்யப்பட்டுவிட்ட ஒன்று. சில பத்திரிகையாளர்கள், சில ஆய்வாளர்கள், சில மாற்று அணியிலே போட்டி போடுகிறவர்கள் ஒரு புள்ளிவிவர கணக்கை வைத்துக்கொண்டு இந்த முறை நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று தவறான புள்ளிவிவர கணக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேதி நடந்த தேர்தலில் thirumavalavan அவர்கள் இந்த india கூட்டணி சார்பிலே போட்டியிட்டு அவர் மூவாயிரத்தி ஐநூறு வாக்குகள் வித்தியாசத்திலே தான் வெற்றி பெற்றார். ஆனால் இந்த முறை அதை நாங்கள் கீழே தள்ளிவிடுவோம் என்பது போல அவர் சொல்லுகிறார்கள். பாவம், அவர்கள் ஒன்றை மறந்து விட்டார்கள். அன்றைக்கு திராவிட அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் இருக்கிற மதசார்பற்ற முற்போக்கு கட்ட கூட்டணியின் சார்பிலே எல்லாரும் நாங்கள் திரண்டிருந்தோம். அதே போல எதிரணியில் இருக்கிற கட்சிகளெல்லாம் ஒன்றாக சேர்ந்த போது கூட உங்களால் thirumavalavan ஐ தோற்கடிக்க முடியவில்லை. மூவாயிரத்தி ஐநூறு ஓட்டுகள் இருந்தால் கூட அதில் வெற்றிதான் பெற்றார். இன்றைக்கு எதிரணியாக இருக்கிற நீங்கள் திக்காலுக்கு ஒருவராக பிரிந்து நிற்கிறீர்கள். ஏதோ சிதறு தேங்காய் உடைப்பதைப் போல ஒன்னாயிருந்த கூட்டணி உங்களுக்குள்ளேயே உடைந்து போய் கிடக்கிறது. அதிமுக நண்பர்களை பார்த்து கேட்கிறேன், அதிமுக என்று ஒரு காலத்தில் நமக்கு தெரியும், புவனகிரியிலே சிதம்பரத்திலாம் இந்த முனியாண்டி விலாசு முனியாண்டி விலாசுன்னு ஒன்று வைத்திருப்பார்கள். அதில் வேற கொஞ்ச நாள் கழித்து ஒரிஜினல் முனியாண்டி விலாசுன்னு ஒருத்தன் போர்டு போட்டு வச்சிருப்பான்.
அந்த மாதிரி இன்றைக்கு ஒரிஜினல் அதிமுக என்கிற அளவுக்கு பல்வேறு கூறுகளாக பிரிந்து நிற்கிறீர்கள் நீங்கள். நமக்கு ஒரு சந்தோஷமான செய்தி என்னவென்று சொன்னால், அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி கட்சி என்கிற அந்த மக பெரிய கட்சியை தமிழக அரசியல் வரலாற்றிலே இல்லாத ஒரு நல்ல காரியத்தை எடப்பாடி பழனிசாமி தினந்தோறும் செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு நம்ம நன்றி தான் சொல்லணும். ஏனென்று சொன்னால், அம்மையார் ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் அதிமுக ஒன்னாதான் இருந்தது. அவர்கள் மறைந்த பிறகு அதிமுக இன்றைக்கு எத்தனையாக இருக்கிறது? ஒரு பக்கம் பார்த்தால் ஓ பன்னீர்செல்வம் தலைமையிலே அவர் ஒரு அதிமுக இருக்கிறார். அம்மையார் சசிகலா அவர் ஒரு அதிமுக சொல்றாரு. டிடிவி தினகரன் நான் அமமுக அதிமுகன்னு சொல்றாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி இவர் தான் ஒரிஜினல் அதிமுகன்னு சொல்றாரு. இன்னொரு பக்கம் பார்த்தா தீபா, இன்னும் யார் யார் அதிமுக வைத்திருக்காலும் தெரியாது. ஆகவே ஒன்னாயிருந்த அதிமுக பல்வேறு கூறுகளாக உடைத்த பெருமை தமிழக வரலாற்றிலே எடப்பாடி பழனிசாமிக்கு சாரும். அதே போல இந்த தேர்தலிலே தேர்தலுக்கு பிறகு அதிமுக என்கிற கட்சியினுடைய முடிவுரையை எழுதுகிற காரியத்தையும் அதே எடப்பாடி பழனிசாமி தான் செய்து கொண்டிருக்கிறார் என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆகவே அதிமுகவே இப்படி பல கூறுகளாக சிதறி கிடக்கிற போது, பாஜக பாமக அது ஒரு தனி கூட்டணி தனி கட்சியை நடத்தி கொண்டிருக்கிற போது நீங்க எப்படி இளைய இங்க எப்படி Thirumavalavan ஐ இங்கே நீங்க எட்டி பார்க்க முடியும்? Thirumavalavan மட்டுமல்ல, india கூட்டணி என்பது இமயமலையை போல கம்பீரமாக இன்றைக்கு காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையில நீங்கள் எப்படி இந்த கூட்டணியை முறியடிக்க முடியும்? அது மட்டுமல்ல, நான் தமிழ்நாட்டிலே மட்டும் சொல்லவில்லை. பல பேர் நினைக்கிறார்கள் தமிழ்நாட்டிலே தானே நீங்கள், அப்படி கிடையாது. நான் இன்றைக்கு பாஜகவை பார்த்து கேட்கிறேன், பாமக தலைவர்களை பார்த்து கேட்கிறேன். உங்களுக்கு modi கட்சி இருக்கிறதே, பாரதிய ஜனதா கட்சி, அது தேசிய ஜனநாயக கூட்டணி என்று சொல்றாங்க இல்லையா? எந்த ஊர்ல தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். கர்நாடகத்திலே பாஜகவுக்கு கூட்டணி உண்டா? தெலுங்கானாவிலே உங்களோடு யாராவது கூட்டணியிலே சேர்ந்திருக்கிறானா? ஒரிசாவிலே உங்களோடு இருந்த பிஜு ஜனதா தளம் தனியாக பிச்சு கொண்டு போய்விடவில்லையா? ஹரியானாவிலே உங்களோடு கூட்டணி உண்டா? பீகாரிலே நிதிஷ்குமார் என்கிற ஓடுகாலியை சேர்த்தி கொண்டு ஒரு கூட்டணி வைத்திருக்கிறீர்களே தவிர, உத்தரப்பிரதேசத்திலே உங்களுக்கு யார் கூட்டணி? ராஜஸ்தானிலே உங்களுக்கு யார் கூட்டணி? மத்திய பிரதேசத்தில் யார் கூட்டணி? ஏதோ தப்பி தவறி ராமதாஸ் அவருடைய கையை முறுக்கி கடைசி நேரத்திலே தமிழ்நாட்டிலே பாட்டாளி மக்கள் கட்சியோடு ஒரு கூட்டணி சேர்ந்திருக்கிறீர்கள்.
அது கடைசி நேரத்தில். எனவே இன்றைக்கு இந்தியாவிலே இருக்கிற இப்படிப்பட்ட பாரம்பரியமிக்க இயக்கங்கள், ஒரு நூறு ஆண்டுகளை கடந்து போயிருக்கிற காங்கிரஸ் பேர் இயக்கம், நூற்றாண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிற கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், தமிழக வரலாற்றிலே சாதனை படைத்துக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தை கட்சி உள்ளிட்ட இப்படி பல்வேறு கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு மகத்தான கூட்டணியை இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறோம் என்று சொன்னால், தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல இந்தியாவிலேயே மோடியினுடைய ஆட்சி முடிவுக்கு வரப்போகிறது என்பது நிச்சயிக்கப்பட்டுவிட்ட உண்மை. ஒருவேளை சில நண்பர்கள் எண்ணுவார்கள், இது என்ன வழக்கமா இவங்க மேடையில் எப்படின்னா modi தோத்து ஜெயிச்சிருவார் நான் சொல்ல போறாங்கன்னு நினைப்பாங்க. ஏதோ எங்களுடைய ஆசைக்காக நாங்கள் சொல்லவில்லை, எங்களுடைய கனவுகளுக்காக நாங்கள் சொல்லவில்லை. மோடி கோடு இன்றைக்கு கூட்டணி சேர்ந்திருக்கிற கட்சிகள் எல்லாம் பிரிஞ்சு போயிருக்காங்கிறது மட்டும் இல்லை, அவங்க எல்லாம் மோடியை மோடியை எதிர்க்கிறார்கள் என்பது மட்டுமல்ல, மோடியின் சார்பிலே வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்டவர்கள் கூட இன்றைக்கு modi கட்சியிலிருந்து வேட்பாளர் பட்டியலிருந்து விலகி போகிறார்கள் என்று சொன்னால் பாஜகவுடைய எதிர்காலம் என்ன என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு அம்மையார் நிர்மலா சீதாராமன் மதியம் பனிரெண்டு மணிக்கு சிதம்பரத்திலே வந்து பேசினார்கள். அந்த நிர்மலா சீதாராமன் சமீபத்திலே ஒரு பேட்டி கொடுத்தார். என்ன கொடுத்தார் என்று சொன்னால், அந்த கட்சியுடைய தலைவராக இருக்கிற நட்டா அவர்கள் அந்த நிர்மலா சீதாராமனை பார்த்து, நீங்க இந்த தேர்தலில் போட்டி போடணுமான்னு கேட்டாராம். அவங்க சொன்னது, நாங்க ஒன்றும் கற்பனை எல்லாம் சொல்லல, கதை சொல்லலை. அந்த அம்மையார் பேட்டியிலே சொன்னார், என்ன எங்க கட்சி தலைவர் கேட்டாரு, நீங்க இந்த முறை தேர்தலில் போட்டியிடணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாம் அவங்க தேர்தலில் போட்டியிடாம ராஜ்யசபா மெம்பராகவே ஆகி மந்திரி ஆயிட்டாங்க, மக்களை சந்திக்கிறதே கிடையாது. அப்படி கட்சி தலைவர் சொன்னால் என்ன செஞ்சிருக்கணும்? அம்மையார் நிர்மலா சீதாராமன் போட்டியிட்டு இருக்கணும். ஆனா அவங்க சொன்னாங்க, நான் போட்டியிடணுங்கிறது கரெக்டு தான், ஆனால் தேர்தலில் போட்டியிடுறதுக்கு என்கிட்ட பணம் இல்லை, ஆகவே நான் போட்டியிலேருந்து விலகிக்கிறேன்னு சொல்லிட்டாங்களாம். ஒரு மத்திய நிதியமைச்சர்கிட்ட பணம் இல்லாம போட்டியிடாம இருப்பாங்களா? அவங்க கிட்ட பணம் இல்லைன்னா பாஜக பணம் கொடுக்காதா? இந்த தேர்தல் பத்திர ஊழல் ஊழல் நாரி போய் கிடக்குதே, பன்னிரெண்டாயிரம் கோடியை கொள்ளையடிச்சிங்களே, அதுல ஒரு ஐநூறு கோடியை modi கேட்டா கொடுக்க மாட்டாரா? பணம் இல்லைங்கிறதா உண்மையான காரணம். அவரே சொல்லிட்டாரு, நான் நின்னா தமிழ்நாட்டில் நிக்கணும், இல்லைன்னா ஆந்திராவில் நிக்கணும், அது நமக்கு சரிபட்டு வராதுங்கிறதுனால நான் நிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னார்.
அவங்க பேட்டி கொடுத்தது இது. ஒரு மத்திய நிதியமைச்சரே தேர்தலிலே நிற்பதற்கு தயாராக இல்லை, தயங்குகிறார், தேர்தலை கண்டி ஓடி ஒடுங்குகிறார் என்று சொன்னால் பாஜகவுடைய நிலைமை என்ன என்பதை இதுக்கு மேல நான் விளக்கணுமா? வி கே சிங்னு ஒரு மத்திய அமைச்சர், அவர் த முப்படை தளபதியாக ஒரு காலத்திலே செயல்பட்டார். அவர் பதவி ஓய்வு பெற்ற பிறகு modi அவரை மந்திரியாக்கிட்டார். இப்ப தேர்தல் வேட்பாளர் பட்டியலெல்லாம் அறிவித்தார்கள். அதே மாதிரி வி பி சிங்கை இந்த தொகுதியிலே நீங்கள் போட்டியிட வேண்டும் என்று நட்டா அறிவித்தார். அறிவித்த அடுத்த நாளே V P V K Singh சொன்னார், இல்லை, இந்த முறை நான் தேர்தலிலே போட்டியிடவில்லை, எனவே என்னுடைய வேட்பாளர் பட்டியல் பெயரில் இருந்து நான் வாபஸ் வாங்கி கொள்ளுகிறேன் என்று ஒரு மத்திய அமைச்சரே இன்றைக்கு விலகி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் modi யினுடைய நிலைமை என்ன இருக்கும் என்பதை நான் நீங்கள் விளக்கி புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த பத்தாண்டு கால ஆட்சி, modi யினுடைய ஆட்சி நாசகரமான விளைவை உருவாக்கியத காரணத்தினால்தான் இன்றைக்கு அந்த கட்சியோடு யாரும் கூட்டணியிலே இல்லை. கூட்டணியிலே இல்லை என்பது மட்டுமல்ல, பல பேர் வேட்பாளர் பட்டியலிருந்து விலகிக் கொள்ளுகிற அப்படிப்பட்ட நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நான் ஜூன் மாதம் நாலாம் தேதி modi ஆட்சிக்கு அதோடு சாவுமணி அடிக்கிற நாலாம் தேதியாக அந்த நாலாம் தேதி வரப்போகிறது. இந்தியாவிலே ஒரு மகத்தான கூட்டணி, india கூட்டணி என்பது ஆட்சிக்கு வரப்போகிறது. கேட்டால் என்ன சொல்லுகிறார்கள்? நாங்க பிரதமர் வேட்பாளரை அறிவிச்சிட்டோம், பிரதமர் வேட்பாளரை அறிவிச்சிட்டோம். உங்கள யாரு பிரதமர் வேட்பாளர்? பிரதமர் வேட்பாளர். நான் கேட்கிற உங்களுக்கு என்ன, நான் நான் கேட்க விரும்புறேன், உங்களுக்கு ஏதாவது அரசியல் சாசனத்தை பற்றி தெரியுமா? அம்பேத்கர் உருவாக்கி இருக்கிற நம்முடைய அரசியல் சட்டம் என்ன சொல்லுகிறது? நம்முடைய நாட்டு தேர்தல் முறை என்பது நாடாளுமன்ற தேர்தல் முறை. அமெரிக்காவிலே இருப்பது அதிபர் தேர்தல் முறை. அங்கே ஜனாதிபதியை மக்கள் நேரடியாக தேர்ந்தெடுப்பார்கள். வேறு சில நாடுகளில் பிரதம மந்திரியை நேரடியாக மக்கள் தேர்ந்தெடுப்பார்கள். ஆனால் இந்திய ஆட்சி நாடார் தேர்தல் முறை, நாமெல்லாம் ஓட்டு போட்டு நாடாளுமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுப்போம். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் பிரதமரை தேர்ந்தெடுப்பார்கள். எனவே நாடாளுமன்ற தேர்தல் முறை வைத்துக் கொண்டிருக்கிற இந்த நாட்டில் பிரதமர் வேட்பாளரை முன்வைத்து தேர்தலை நடத்துவதே அந்த சாசனத்துக்கு விரோதமானது இல்லையா? சரி, நான் வச்சுக்கிறேன். நாளைக்கு தேர்தல் முடியுது, நாடாளுமன்ற உறுப்பினர் கூடுறாங்க, நீங்க ஏற்கனவே modi யை பிரைம் மினிஸ்டர் சொல்றீங்க, ஏதோ ஒரு விபத்து, ஏதோ ஒரு அசம்பாவிதம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து வேற ஒருத்தரை பிரைம் மினிஸ்டரா தேர்ந்தெடுத்துட்டான்னா உங்க கதி என்ன ஆகும்?
இல்ல நாங்க ம- மோடியை தான் முன்னிறுத்த சொல்ல முடியுமா? இந்திய வரலாற்றை புரட்டி பாருங்கள். வி பி சிங் பிரைம் மினிஸ்டரா வந்தாரு. அதுக்கு முன்னாடி அவர் பிரைம் மினிஸ்டர் யாருக்கும் தெரியாது. இதே மோடி பிரதம மந்திரியாக ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்தாரு. அவர் பிரதம மந்திரி என்ற அடிப்படையிலே போட்டியிடவில்லை. தேவகவுடா தேர்தலில் பிரைம் மினிஸ்டரா வந்தாரு. அவர் பிரைம் மினிஸ்டர் வேட்பாளராக முன்மொழியப்படவில்லை. ஏன் பத்தாண்டு காலம் மன்மோகன் சிங் ஆட்சி நடத்தினாரே தேர்தலிலே, அவரை யாரையாவது பிரதமர் வேட்பாளர் முன்மொழிந்தார்களா? பிரதமரா வரப்போறேன்னு யாருக்குமே தெரியாது. இங்கே சொன்ன மாதிரி ஐக்கிய குஜரால் பிரதமரா இருந்தார், யாருக்குமே தெரியாது. எனவே பிரதமராக வருவது என்பது இந்த நாட்டினுடைய வரலாற்றில் தேர்தலுக்கு பிறகு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற கட்சிகள் சேர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சேர்ந்து ஒருவரை தேர்ந்தெடுப்பதுதான் தேர்தல் முறையை பிரைம் மினிஸ்டரே தவிர முன்னாடியே சொல்லணுங்கிற அவசியம் எங்க இருக்கு? வரலாற்றை மாற்றி நீங்கள் எழுதினால் மக்கள் வரலாற்றை மறந்து விடுவார்களா? ஆகவே எங்களை பொறுத்த வரையிலே ரொம்ப சாதாரண விஷயம். ஜூன் மாதம் நாலாம் தேதி தேர்தல் முடிவு வரப்போகிறது. india கூட்டணி மகத்தான வெற்றி பெறப்போகிறது. ஆறாம் தேதியோ ஏழாம் தேதியோ நாடாளுமன்ற உறுப்பினர்கள் டெல்லியிலே கூடுவார்கள். அரை மணி நேரத்திலே ஒரு பிரதமரை அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுப்பார்கள். எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு ஒரு பெரிய வாய்ப்பு என்னவென்று சொன்னால், அப்படி அகில இந்திய அளவிலே இருக்கிற தலைவர்கள் எல்லாம் கூடி, india கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் கூடி, அங்கே rahul gandhi இருக்கிறார், கார்கே இருக்கிறார், சோனியா காந்தி இருக்கிறார், சீதாராம் யெச்சூரி இருக்கிறார், டி ராஜா இருக்கிறார், திமுக தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் இருக்கிறார். இப்படி எல்லா தலைவர்களும் கூடி பிரதமர் வேட்பாளரை தேர்ந்தெடுக்கிற போது அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு பிரதமரை தேர்ந்தெடுக்கிற அப்படிப்பட்ட ஆக்கபூர்வமான ஆலோசனை வழங்குகிற ஒரு வேட்பாளராக அருமை தோழர் thirumavalavan அவர்கள் இந்த தொகுதியிலே போட்டியிடுகிறார் என்று சொன்னால் உங்களுக்கு எவ்வளவு பெரிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் என்றுதான் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். எனவே அப்படிப்பட்ட நான் என்ன நாம் கேட்க விரும்புவது என்ன, நாங்கள் மோடி அவர்கள் தினம் வந்து பேசிக்கிட்டே இருக்கிறார். ஏன்னா தினம் தினம் நீங்க தமிழ்நாட்டுக்கு வந்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்களா? பாஜக தலைவர்களை பார்த்து கேட்கிறேன், மோடி அவர்கள் பாயை போட்டு தமிழ்நாட்டில் படுத்தாலும் சரி, தமிழ்நாட்டு தொகுதிகளில் ஒரு தொகுதியில கூட உங்களுக்கு டெபாசிட் கிடைக்கும். சிதம்பரம் தொகுதியிலே பாஜகவுக்கு டெபாசிட் கிடைக்குமா? பாஜக டெபாசிட்டை பெற முடியுமா உங்களால்? எந்த தொகுதியிலே உங்களால் டெபாசிட் பெற முடியும்? முகவரியே இல்லாத ஒரு கட்சியை வைத்துக் கொண்டு நீங்கள் எப்படி இருக்க முடியும்? பத்து ஆண்டுகள் என்பது ஒரு நாட்டு வரலாற்றில் சாதாரணம் கிடையாது. பத்து ஆண்டு உண்மையிலேயே மோடிக்கு ஒரு நல்ல வாய்ப்பு என்னன்னா, இந்த பத்து ஆண்டுகள் நல்ல திட்டங்களை எல்லாம் நீங்கள் செய்திருந்தால் அதை எடுத்து சொல்லி நான் இப்படிப்பட்ட திட்டத்தை நிறைவேற்றி இருக்கிறேன், எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லலாம். இப்ப மிஞ்சி மிஞ்சி கடைசியா என்ன சொல்றீங்க, நான் ராமர் கோயிலை கட்டிட்டேன், எனக்கு ஓட்டு போடுங்கிறார். ஒரு ராமர் கோயிலை கட்டுவது ஒரு பிரதம மந்திரிக்கு வேலையாது?
ஒரு மத்திய அரசாங்கத்தினுடைய வேலையா? இந்த நாட்டில் ஒவ்வொரு கிராமத்திலையும் கூட தான் ஒரு ஒரு கோயிலை கட்டுறாரு. எத்தனையோ ஈஸ்வரன் கோயில் இருக்கிறது, எத்தனையோ முருகன் கோயில் இருக்கிறது, எத்தனையோ மாரியம்மன் கோயில் இருக்கிறது. கோயிலை கட்டுகிறவெல்லாம் இந்த நாட்டில் பிரைம் மினிஸ்டராக, பிரதம மந்திரியாக ஆகிவிட முடியுமா? அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இந்தியாவில் ஆயிரம் தெய்வங்கள் இருக்கிறார்கள், இந்து தெய்வங்கள். எவ்வளவு சாமிக்கு, நம்ம நாட்டில் சாமிக்கு பஞ்சமே கிடையாது. நினைத்தவெல்லாம் சாமியாக வைத்திருக்கிறார்கள். நீங்க ஒரே ஒரு ராமரை கொண்டு வந்து வச்சு தமிழ்நாட்டில் இருக்கிற முருகன் சாமி இல்லையா? சரஸ்வதியோ ஈஸ்வரனோ சாமி இல்லையா? மாரியம்மனும் பிள்ளையாரும் சாமி இல்லையா? ஒரு ராமர் தான் சாமி என்று சொன்னால் மற்ற சாமி கோயில்களை எல்லாம் தமிழ்நாட்டிலே மூடிவிடலாமா? இது என்ன வாதம் இது? ஆகவே இதைத்தான் சொல்லுகிறீர்களே தவிர நாட்டு மக்களுக்கு நீங்கள் என்ன செய்தீர்கள்? இங்க எனக்கு முன்னாலே பேசினார் விலைவாசி உயர்வுன்னு. விலைவாசி உயர்வதற்கு யார் காரணம்? நீங்க தானே காரணம். நானூத்தி நாற்பது ரூபா இருந்த சமையல் எரிவாயு ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு உயர்த்தினீங்களே, யார் காரணம்? தானா ஏறிச்சா சமையல் எரிவாயு? இன்னைக்கு பெட்ரோல் நாற்பது ரூபாய்க்கு நாற்பத்தி நாலு ரூபாய்க்கு இருந்த பெட்ரோல் நூறு ரூபாய்க்கு ஏறி விற்குதே, யார் காரணம்? உங்க சாதனை இல்லையா? முப்பத்தி ஆறு ரூபாய்க்கு வித்த டீசல் இன்னைக்கு தொண்ணூத்தி எட்டு ரூபாய்க்கு விற்குதே, உங்களுடைய ஆட்சியுடைய கைங்கரியம் இல்லையா? இதையெல்லாம் ஏறுவதற்கு யார் காரணம்? நீங்க தானே. ஏற்றி இந்த அளவுக்கு நாட்டு மக்களை கொள்ளையடிச்சது நீங்க தானே. நான் உங்களை எல்லாம் பணிவோடு கேட்டுக்கிறேன், தாய்மார்களை பார்த்து கேட்கிறேன். நானூத்தி நாற்பது ரூபாய்க்கு வித்த சிலிண்டரை ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு வித்த உயர்த்திய modi க்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னு வைங்க, அவர் நினைப்பாரு, பரவாயில்ல, இந்த மக்கள் எவ்வளவு நன்றி பாராட்ட, நாம இவ்வளவு உயர்த்தணும், அப்பயும் நமக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, பரவாயில்ல, ஆயிரத்தி இருநூறு ரூபாய் இருக்கிற சிலிண்டரை ஐயாயிரம் ரூபாய்க்கு உயர்த்தினா கூட மக்கள் கோபித்துக் கொள்ள மாட்டார்கள் என்று தப்பா முடிவு பண்ண மாட்டாரா? பத்தாண்டு காலத்தில் இந்த இன்னைக்கு கிராமப்புற மக்களுக்கு இருக்கிற நூறு நாள் வேலை திட்டம் ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நாடு தேர்தல் முடிந்த உடனே மன்மோகன் சிங் பிரதமராக வந்த வந்தார். அன்றைக்கு இடதுசாரிகள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகள் இடதுசாரிகள் அறுபத்தி நாலு பேர் நாடாளுமன்றத்தில் இருந்தார்கள். எங்களுடைய ஆதரவோடு தான் மன்மோகன் சிங் பிரைம் மினிஸ்டர் பிரதமராக இருந்தார். அப்போது காங்கிரஸ் கட்சியின் சார்பில் எங்களிடம் கேட்டார்கள், இடதுசாரி தலைவர்களை பார்த்து, இந்த நாட்டினுடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களை பார்த்து கேட்டார்கள், நீங்கள் ஆட்சியிலே சேருங்கள், எத்தனை மந்திரி பதவியா நீங்க எடுத்துங்க, ராணுவ பதவி வேணுமா எடுத்துங்க, வேளாண் மந்திரி வேணுமா எடுத்துங்க, நிதியமைச்சர் வேணுமா எடுத்துக்கொள்ளுங்கள் என்று எதை வேண்டுமானாலும் கொடுங்கள் என்று சொன்னார்கள். ஆனால் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய தலைவர்கள், இடதுசாரி தலைவர்களாக இருக்கிற நாங்கள் கூடினோம். கூடி கொண்டு போய் கடைசியாக மன்மோகன் சிங் கிட்ட கொடுத்தோம், ஐயா எங்களுக்கு மந்திரி பதவியே வேணாம், நாங்கள் சொல்லுகிற மூன்று திட்டங்களை நிறைவேற்றுங்கள், எங்களுடைய ஆதரவை உங்களுக்கு கொடுக்கிறோம் என்று சொன்னோம். அதிலே முதல் திட்டம் தான் கிராமப்புற வேலை உறுதி திட்டம் என்கிற அந்த நூறு நாள் வேலை திட்டம். வரலாற்றிலேயே ஆயிரம் ஐயாயிரம் ஆண்டுகள் இருக்கிற சங்க காலத்திலே துவங்கிய காலத்திலே இருந்து கிராமப்புறத்திலே இருக்கிற உழைப்பாளிக்கு அரசாங்க வேலை, அரசாங்க சம்பளம் வழங்குகிற அந்த திட்டத்தை இந்த நாட்டிலே கொண்டு வந்தது மன்மோகன் சிங் என்றால் அதை கொண்டு வர வேண்டும் என்று வற்புறுத்தியது இடதுசாரிகள், மார்க்சிஸ்டுகள். நான் modi யை பார்த்து கேட்கிறேன், பத்தாண்டு காலத்திலே அந்த நூறு நாள் வேலை திட்டம் எப்படி இருக்கிறது? நூறு நாள் வழங்குகிற அந்த ஆட்சி போய் உங்களுடைய ஆட்சியிலே இன்றைக்கு முப்பத்தி ரெண்டு நாட்களாக குறைத்து விட்டீர்கள். நான் தாய்மார்களை கேட்டுக்க விரும்புகிறேன், சகோதரிகளை கேட்டுக்க விரும்புகிறேன், நூறு நாள் வேலை திட்டத்தை முப்பத்தி ரெண்டு நாள் குறைச்ச குறைச்ச modi க்கு வாக்களிச்சா தேர்தலுக்கு பிறகு இந்த முப்பத்தி ரெண்டு நாளையும் ஒழித்து கட்ட மாட்டார் என்று உங்களாலே சொல்ல முடியுமா? நூறு நாள் வேலை திட்டம் என்பதே இல்லாமல் ஆகிற அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியாகத்தான் இந்த ஆட்சி மாறும். எனவே இந்த பத்தாண்டு காலத்தில் நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள்? விவசாயிகளுக்கு கடனை தள்ளுபடி செய்யலாம். நீங்க நினைச்சா எவ்வளவோ கடனை தள்ளுபடி பண்ணிருக்கலாமே. modi கையில எவ்வளவு அதிகாரம் இருக்கு? இந்திய நாடு எவ்வளவு பிரம்மாண்டமான நாடு, நூத்தி நாற்பது கோடி மக்களை கொண்டிருக்கிற ஒரு பெரிய தேசம் இல்லையா? முப்பதுக்கு மேற்பட்ட மாநிலங்களை கொண்டிருக்கிற பெரிய தேசம் இல்லையா? இந்த நாட்டினுடைய தேசிய உடைமை வங்கியெல்லாம் உங்கள் கையிலே இருக்கிறது. ரிசர்வ் பேங்க் உங்க கையிலே இருக்கிறது. நோட்டடிக்கிற எந்திரம் இருக்கிறது, அது உங்கள் அதிகாரத்திலே இருக்கிறது. பல லட்சக்கணக்கான கோடி ரூபாய் பணம் புரளுகிற மத்திய ஆட்சி உங்கள் கையிலே இருக்கிறது. நீங்கள் ஆட்சிக்கு வந்திருக்கிற இந்த பத்தாண்டு காலத்திலே எண்பது லட்சம் கோடி ரூபாய் கூடுதலாக கடன் வாங்கியிருக்கிறீர்கள். இவ்வளவையும் யாருக்கு பயன்படுத்தலாம்? நீங்கள் நினைத்திருந்தால் இந்த நாட்டிலே மத்திய தேச தேசிய தேச உடமாக்கப்பட்ட வங்கியிலே விவசாயிகள் வாங்கியிருக்கிற கடனை தள்ளுபடி பண்ணியிருக்கலாம். ஒரு விவசாயிக்கு கடனை தள்ளுபடி பண்ணீங்களா? யாருக்காவது கடனை தள்ளுபடி பண்ணீர்களா? வங்கியிலே வியாபாரி வாங்கியிருக்கிற கடன் தள்ளுபடி கிடையாது. மாணவர்கள் கல்வி கடன் பெற்றிருக்கிறார்கள், தள்ளுபடி கிடையாது. விவசாயிகள் டிராக்டர் கடன் வாங்கியிருக்கிறார்கள், கடனை கட்ட முடியவில்லை, தள்ளுபடி கிடையாது. டிராக்டர் ஜப்தி செய்கிறார்கள். இப்படி யாருக்காவது கடனை தள்ளுபடி செய்யவில்லை. ஆனா யாருக்கு பண்ணீங்க? அம்பானிக்கும் அதானிக்கும் மட்டும் பதினாறு லட்சம் கோடி ரூபாய் பணத்தை தள்ளுபடி பண்ண. பதினாறு லட்சம் கோடி, பதினாறு லட்சம் கோடி என்றால் நமக்கு என்னன்னே தெரியாது. தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய நான்கு வருஷ பட்ஜெட் அது, நான்கு வருஷ பட்ஜெட். அவ்வளோ பெரிய கோடிக்கணக்கான ரூபாய் பணத்தை யாருக்கு அள்ளி கொடுத்தீர்கள்? யார் வீட்டு பணம் அது? இந்த நாட்டிலே இருக்கிற குப்பனும் சுப்பனும் கட்டுகிற வரி, காப்பி குடித்தால் வரி என்கிற அப்படி போடுகிற வரி பணத்தை எடுத்து நீங்கள் பதினாறு லட்சம் கோடியை கொடுத்தீர்களே.
அம்பானிக்கும் அதானிக்கும் தள்ளுபடி பண்ண அவன்ல உனக்கு உனக்கு ஓட்டு போடணும். இந்த நாட்டில் இருக்கிற விவசாயிகள் விவசாயிகளுக்கு ரெட்டிப்பு வருமானம் கிடைச்சதா? வருமானம் நீங்க ஆட்சியிலே வேலை இல்லாத இளைஞர்களுக்கு வேலை கொடுத்திருந்தால் ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை. எங்க வேலை கிடைச்சது? இன்னைக்கு மத்திய அரசுல ரயில்வேல முப்பது லட்சம் இடம் காலியா இருக்கு. அந்த முப்பது லட்சம் இடத்தை காலி செய்து பூர்த்தி செய்திருந்தால் முப்பது லட்சம் இளைஞர்கள் இன்னைக்கு வேலைக்கு போயிருப்பார்கள்.